நடக்குதா வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன? லைவ்ல போடு. மணி என்ன? திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பு இல்ல. இங்க பா, வெளிவிடு. பாத்தியா, காலையில ஒன்பது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்காரு வெளியில. கிட்டத்தட்ட காலையில மணி என்ன? ஒன்பது மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல.
நடக்குதா வழக்கம் போல இருபத்தி நாலு மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன? லைவ்ல போடு. மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பு இல்ல. இங்க பா, வெளிவிடு. பாத்தியா, காலையில ஒன்பது மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்து இருக்காரு வெளியில. ஐம்பது போலீஸ், பத்து காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி எல்லாம்.
லைட்டா
பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் பதினைந்து பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப ஐம்பது நூறு போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். நூறு போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரமே இன்னைக்கு சாராய வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.